Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's No.1 travel brand.
பாஜகவினுடைய டெல்லி நிலைப்பாடு திமுக எதிரி நம்பர் 1 என்ன வேணா வந்துட்டு அந்த சூழ்நிலையை ஏற்பத்தான் அனைத்து கட்சிகளும் போராட்டங்களையும் சரி, ஆதரவாளர்களையும் சரி, எதிர்கட்சியிலும் சரி, ஆதரவு கட்சிகளும் சரி ஒன்று இணைக்கிறார்கள். அதிமுக பொதுக்குழுவில் நிலையான ஆட்சி மத்திய அரசாங்கத்தில் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார்களா என்ற சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் ஆழம் தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி 4 மாதத்திற்கு முன்பாக காலை வைக்கவில்லை. அவர் காங்கிரசுடன் உறவை எதிர்பார்த்தார். ஆனால் காங்கிரஸ் கை கொடுக்கவில்லை. டெல்லியில் அண்ணாமலையுடன் அரை மணி நேரம் பிரதமரும் அமித்ஷாவும் தமிழகத்தை பற்றி பேசினார்கள். திமுக கூண்டோடு அழிக்க வேண்டும் என்று தான் மத்திய பாஜக கருதுகிறது.
அப்பன் வீட்டு காசு அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டான ஒரு வார்த்தையாக மாறிவிட்டது இருந்தது.
அம்மையார் நிர்மலா சீதாராமன் கொடுத்த பதிலும் சாட்டை அடி கொடுத்ததும் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா? அதையும் சொல்லுங்களேன். உதயநிதி ஸ்டாலின் அப்படி பேசியது ஒரு அநாகரிக செயலாகத்தான் மத்திய பாஜக கருதுகிறது, ஈவன் காங்கிரஸ் கருதுகிறது. கமல்நாத் ரொம்ப கோபமா இருக்கார் உதயநிதி மேல. ஏண்டா நம்ம காங்கிரஸை ஒழித்தது உதயநிதி தான் என்று மத்திய பிரதேசத்தில் அவர்தான் சனாதன தர்மத்தை பற்றி பேசி எங்களை ஒழித்தார் என்று கச்சங்கட்டின்னு வந்திருக்காங்க அவங்க. திமுகவிற்கு மேலும் புத்தாண்டு முதல் பொங்கலோ பொங்கல் வரை அந்த 15 நாட்களுக்குள்ளாக வரக்கூடிய ஒரு சீற்றம் இயற்கை புயலை சீற்றத்தை விட அதிகமாக இருக்கும் என்று தான் டெல்லி வட்டாரங்கள் என்னிடம் தெரிவிக்கின்றது, இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ மூலமாக. என்னங்க ஒரு 30,000 40,000 கோடிக்கு அந்த சன் டெலிவிஷன் குழுமத்திற்கும் குட்டி அதானி என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு பண முதலையாய் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இருவரும் கக்கூஸ் கழுவுறது கேவலமாக ஏன் பேசுவது? இவங்க எல்லாம் ஸ்பைஸ் ஜெட்னு ஒரு பிளேன் வச்சிருந்தாங்களே, அவங்க நார்த் இந்தியன்ஸ் போகவே இல்லையா அதுல?
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார். சார் வணக்கம்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம்.
அதிமுகவுடைய கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுல வந்து பல்வேறு விஷயங்கள் திமுகவுக்கு எதிரான காரசாரமான பேச்சுக்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட அவங்க வந்து மத்திய அரசு பாஜகன்னு வரும்போது ஒரு டோன் டவுன் பண்ணி பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு பரவலாக ஒரு விஷயம் இருக்கிறது. இது எதனுடைய சமிக்ஞை? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை நோக்கி மீண்டும் நகருமா அதிமுக அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறது. சோ உங்களுடைய டேக் என்ன?
2024 Lok Sabha தேர்தலாகட்டும், 2026 சட்டமன்ற தேர்தலாகட்டும், பாஜகவினுடைய டெல்லி நிலைப்பாடு திமுக எதிரி நம்பர் 1 என்ன வேணா வந்துட்டு. அந்த சூழ்நிலையை ஏற்பத்தான் அனைத்து கட்சிகளும் போராட்டங்களையும் சரி, ஆதரவாளர்களையும் சரி, எதிர்கட்சியிலும் சரி, ஆதரவு கட்சிகளும் சரி ஒன்று சேர்க்கிறார்கள். உதாரணத்திற்கு தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொண்டு இருப்பவர் நரேந்திர மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள். அதே மாதிரி காங்கிரஸ் தரப்பிலிருந்து மல்லிகார்ஜுன் கார்கே இருக்கிறார். ராகுல் காந்தி குழப்பத்தில் இருப்பார், அவருக்கு ஒன்றும் தெரியாது. மல்லிகார்ஜுன் கார்கே கிளியர் ஹெட்டடா இருக்கார். தமிழகத்திற்கு விரோதம் செய்ய வேண்டும், மேகதாது கட்ட வேண்டும், காவிரி தண்ணி கொடுக்க கூடாது என்று. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு விதமா இருக்காங்க. திமுகவை பற்றி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சிறு கட்சிகள் JDU, TMC, Uddhav Thackeray போன்றவர்கள் எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையிலும் விலகிவிட்டார்கள். இந்துத்துவாவாகட்டும், சனாதன தர்மமாகட்டும், அதையும் தவிர ஹிந்தி மொழி பிரச்சனையாகட்டும், மேகதாது ஆகட்டும், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை திமுக தலைவலி கொடுத்து கொண்டிருக்கிறது இந்தி கூட்டணிக்கு. இந்த சூழ்நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சை சற்று முன்னர் நான் எடப்பாடி பழனிசாமி அவர் பேசியதை கேட்டேன். செவ்வாய்க்கிழமை 26 டிசம்பர் மாதம் அந்த பேச்சு என்பது தமிழக அரசியலை மாற்ற இருக்கும் தான் என் மனதில் பட்டது. 23 தீர்மானங்களில் 23 திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஆனால் 2024 பொது தேர்தலில் யார் பிரதமரை நிறுத்த வேண்டும், எந்த கட்சியுடன் இருக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து விட்டார்கள். அது திமுக அதிமுக தலைவர்களுடனிருந்து இந்த பொதுக்குழுக்கும் இருக்கக்கூடிய சிறு வித்தியாசம். அதிமுக பொதுக்குழுவில் தேர்ந்தெடுத்தது என்ன என்று கேட்டால், நிலையான ஆட்சி மத்திய அரசாங்கத்தில் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார்களா என்ற சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் ஆழம் தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி 4 மாதத்திற்கு முன்பாக காலை வைக்கவில்லை. அவர் காங்கிரசுடன் உறவை எதிர்பார்த்தார், ஆனால் காங்கிரஸ் கை கொடுக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சிறு செட்பேக், அதிர்ச்சியாக இருந்தாலும் 2-3 விஷயங்களில் எடப்பாடியினுடைய கை ஓங்கி இருக்கிறது, அதிமுகவுடைய கை ஓங்கி இருக்கிறது. திருமாவளவன் போன்ற சிறு கட்சியில் இருப்பவர்கள் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி காலை கடித்து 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 திமுகவிற்கு எதிர்வினை உண்டாக்கிவிட்டால் அதற்கு மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, திருநாவுக்கரசு போன்ற எம்பிக்கள் கூட உடந்தை. திமுகவிற்கு எதிர்ப்பான அணியை காங்கிரஸ் உருவாக்குவது.
ம்ஹும்.
சோ இந்த குழப்பமான சூழ்நிலையை தெளிவுபட வேண்டும் என்றால் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை டெல்லியில் அண்ணாமலையுடன் அரை மணி நேரம் பிரதமரும் அமித்ஷாவும் பேசியதுதான் திருப்பு முறை.
ம். ம்ஹும். Yes sir.
தமிழகத்தை பற்றி பேசினார்கள். கண்டிப்பாக திமுகவிற்கு எதிர்வினைத்தான் எங்களுடைய வினை. திமுக வந்து பூண்டோடு அழிக்க வேண்டும், கூண்டோடு அழிக்க வேண்டும் என்று தான் பாஜக, மத்திய பாஜக கருதுகிறது. 2019 எப்படி ஆட்சிக்கு வந்தவுடன் நரேந்திர மோடி 370 ஆட்சி பிரிவை ஸ்ரீலங்கையிலிருந்து எடுத்து 2021 சுப்ரீம் கோர்ட்டுடைய அதற்கு முத்திரை கொடுத்து விட்டதோ, அதே மாதிரியான ஒரு தாக்கத்தை 2024 மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தாரேயானால் கண்டிப்பாக திராவிடம் என்று பேசக்கூடிய அனைவரையும் ஒரு மூட்டாக நறுக்கி விடுவார்கள்.
ம்ஹும்.
அந்த சித்தாந்தத்திற்கு எதுக்காகத்தான் அதிமுகவுடன் உறவு வேண்டுமா வேண்டாமா என்பதை நிர்ணயம் செய்வது அமித்ஷா, நரேந்திர மோடி, JP Nadda, மத்திய பாஜகவினுடைய செயற்குழு என்று முடிவு செய்து விட்டார்கள். அதற்கு அண்ணாமலையும் ஒத்து போய்விட்டார். ஸோ இதுதான் பிராடர் பிக்சர். தமிழக அரசியல் இன்னும் ஓரிரு வாரத்தில் கிறிஸ்டலைஸ் ஆகிவிடும், தெல்ல தெளிவாக ஆகிவிடும்.
என்னென்ன கூட்டணி அப்படிங்கிறது முடிவாயிடும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி உடையாது. அது உடையாது இருக்கும் போது திமுகவுக்கு லாபமாகும், அது காங்கிரசிற்கு நஷ்டமாகும்.
ம்ஹும்.
ஆனால் பாஜக அதிமுக உறவு என்பது திமுக எதிர்ப்பணியை வைத்துத்தான் உருவாக்குமே தவிர அதற்கு தலைவராக யார் வருவார்கள்? எடப்பாடி பழனிசாமியா அல்லது வேறு யாராவது ஒருவரா? மீண்டும் என்டிஏவில் சேருவார்களா அல்லது திமுக எதிர்ப்பணியை வைத்துதான் செய்வார்களா என்றெல்லாம் எடப்பாடி தான் இனி முடிவு செய்ய வேண்டும்.
ஆனால் அதிமுகவுடைய கூட்டணியை எடப்பாடி.
ஆனா ஒன்னே ஒன்று, தமிழக அரசியலை நன்றாக அறிந்தவன் என்பதனால் டெல்லியினுடைய பார்வையிலிருந்து பார்க்க போனால் லோக்சபா வந்து திமுகவிற்கு மிக முக்கியம்.
Yes sir. ம்ஹும். ம்ஹும்.
23 அல்லது 30 சீட்டு அவன் எடுக்கலைன்னா திமுகவினுடைய ஆட்டம் க்ளோஸ். ஆனால் இயற்கை சீற்றம், மத்திய மாநில உறவுகள் இதையெல்லாம் வைத்து பார்த்தால் திமுகவிற்கு சரிவு ஏற்படும். அந்த சரிவிலிருந்து அதிமுக 2024 சட்டமன்றத்தை நோக்கித்தான் செல்லும். லோக்சபா அவங்களுக்கு முக்கியம் அல்ல.
ம்ஹும்.
இந்த எதிர்வினையை பார்த்தால் தமிழக அரசியல் நன்றாக விளங்கும். இளைஞர்களுக்கும் சரி, ஆதன் நேயர்களுக்கும் சரி, வினோத் கிருஷ்ணமூர்த்தியினுடைய நேயர்களுக்கும் சரி.
இப்போ இதுல இருந்து அடுத்த கட்டமா அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டணி வருவதை மீண்டும் விரும்புவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு வர்றாரு, பேசிட்டு வர்றாரு.
கரெக்ட்.
அப்படிங்கிற போது அதிமுகவை விரும்பினாலும் டெல்லி பாஜக விரும்பினாலும் இவர்கள் குறிப்பாக அண்ணாமலை இதற்கு விரும்புவாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது நீங்க காலம்தான் பார்க்க வேண்டும். நரேந்திர மோடி அவருடைய கட்டளையின் பேரில் அண்ணாமலை அதற்கு இசைந்தாலும் இசையலாம். தமிழகத்தில் திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்றைத்தானே அம்மையார் ஜெயலலிதா அறைகோல் விட்டார். அதைத்தானே எடப்பாடி சொல்கிறார், அதைத்தானே நட்டா சொல்லுகிறார், அதைத்தானே அமித்ஷா சொல்கிறார், அதைத்தானே நரேந்திர மோடி சொல்கிறார், அதைத்தானே அண்ணாமலை சொல்கிறார். இல்லை என்று ஏன் பயணம், இத்தனை நெடும் பயணம்?
சோ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு காமன் பாயிண்ட்ல அவங்க இணைவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க.
என் மக்கள். அதுதான் மத்திய பாஜக அமித்ஷாவினுடைய நட்டாவினுடைய கூற்று.
இப்போ நம்ம இந்த அப்பன் வீட்டு காசு அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டான ஒரு வார்த்தையாக மாறிவிட்டது. நீங்க டெல்லியிலயும் அதை பார்த்திருப்பீங்க. இந்த விவாதம் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் இருந்தது.
அதுக்கு அம்மையார் நிர்மலா சீதாராமன் கொடுத்த பதிலும் சாட்டை அடி கொடுத்ததும் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா? அதையும் சொல்லுங்களேன். உதயநிதி ஸ்டாலின் அப்படி பேசியது ஒரு அநாகரிக செயலாகத்தான் மத்திய பாஜக கருதுகிறது, ஈவன் காங்கிரஸ் கருதுகிறது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய 2-3 உயர்மட்ட தலைவர்கள் ஜெயராம் ரமேஷ், திக்விஜய் சிங், கமல்நாத் போன்றவர்கள் எல்லாம் क्यों உதயநிதி போல்தா ரஹ்தா ஹை, போல்தே ரஹ்தா, எதுக்காக இவர் பேசிக்கொண்டே இருக்கிறார், பேசாமல் இருந்தாலே தமிழகம் காப்பாற்றப்படும் என்ற காமெண்டை கமல்நாத் என்னிடம் தெரிவித்தார். காரணம், ஒரு செங்கலை காமிக்கிறது, ஒரு முட்டையை காமிக்கிறது, ஒரு ஊர்கா மாமிங்கிறது, ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கார் பாருங்க. அது சிறப்பல்ல என்பதைத்தான் கமல்நாத் ரொம்ப கோபமா இருக்கார் உதயநிதி மேல. ஏண்டா நம்ம காங்கிரஸை ஒழித்தது உதயநிதி தான் என்று மத்திய பிரதேசத்தில் அவர்தான் சனாதன தர்மத்தை பற்றி பேசி எங்களை ஒழித்தார் என்று கச்சங்கட்டின்னு வந்திருக்காங்க அவங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ச்சியாக இப்ப தென் மாவட்டங்களுக்கு வந்து அந்த வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுகிறார் அப்படின்ட்டு பிஎம்மும் வந்து முதலமைச்சரிடம் பேசியிருக்கிறார் போன்ல. சோ இதற்கான பின்னணி என்ன குறிப்பா?
ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாட்டைத்தான் நரேந்திர மோடி விரும்புகிறார். நரேந்திர மோடியை இரவு 10:30 மணிக்கு நேற்று முன்தினம் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் சந்தித்த பொழுது சரியான குறிப்புகளை பிரதமருக்கு கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் திமுக மீது இருக்கிறது, தமிழக அரசாங்கத்தின் மீது இருக்கிறது.
ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால், பிரதமர் அலுவலகத்திலிருந்து யாருமே பிரதமருடைய கூட்டத்தில் உட்காரவில்லை. பிரதமருக்கு ஒழுங்காக விவரமாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு எதிர்த்து உரைக்கவில்லை, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவில்லை என்பதுதான் பிரதமருக்கு ஒரு ஏமாற்றம் என்று கூட திமுகவிடமிருந்து சொல்லுகிறார்கள். பிரதமர் இன்னும் எதிர்பார்த்தார் மு.க. ஸ்டாலின் நன்றாக விளக்குவார் என்று. அவரால் அது முடியாமல் போய்விட்டது. டி.ஆர். பாலு கேட்க வேண்டாம், குழப்பத்தில் மன்னர், அவர் எடுத்து உரைத்தது புரியவில்லை என்று தான் பிரதமர் செயலாளர்கள் என்னிடம் தெரிவிக்கிறார்கள் வினோத். ஆக மொத்தம் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செய்தார்கள், இத்தனை ஊர்கா மாமி என்று சொன்னாலும் சரி, போடா வாடா என்று சொன்னாலும் சரி, எங்க அப்பா வீட்டு சொத்தா உங்க பாட்டி வீட்டு சொத்தா என்று சொன்னாலும் சரி, ஈவி ராமசுவாமி நாயக்கர், கருணாநிதி, அண்ணாதுரை, மு.க. ஸ்டாலின் பாஷையில் நான் சொல்லுகிறேன் என்று உதயநிதி அறிக்கை விட்டாலும் சரி, நிர்மலா சீதாராமனை மீண்டும் நரேந்திர மோடி அனுப்பியதனுடைய காரணம் என்ன என்று கேட்டால், தமிழச்சி ஒன்று, இரண்டாவது விஷயத்தை புரிந்து கொள்கிறார் நிதி அமைச்சர். அந்த அம்மையார் தான் காசு கொடுத்தாக வேண்டும். ஆக்கப்பூர்வமாகத்தான் இருக்கும் இந்த விஜயம் என்று மத்திய பாஜகவும் சரி மத்திய அரசாங்கத்தில் உயர் மத்திகளும் என்னிடம் தெரிவிக்கிறார்கள். அதை நான் Aadhan Tamil நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
நாம வந்து இந்த பொன்முடி தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு நாம் ஒரு முதல் நேர்காணல் இது அப்படிங்கிறதால நான் அதுல உங்களுடைய கருத்தையும் நான் கேட்க விரும்புறேன். முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவருக்கு வந்து தண்டனை விதிக்கப்பட்டு அவர் வந்து 30 நாட்கள் வந்து இப்போ 30 நாட்களுக்கு பிறகு அவர் போய் சரணடையணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தரப்பட்டிருக்கிறது நீதிபதி ஜெயச்சந்திரனா. இந்த இரண்டாவதாக ஒரு அமைச்சர் சிறை செல்கிறார் அப்படிங்கிறத டெல்லி எப்படி பார்த்தது? குறிப்பாக அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களோட ரியாக்ஷன்ஸ் என்ன? இந்த தீர்ப்பு வந்த உடனேயே இதை எப்படி பார்த்தார்கள்? இதை பற்றி என்ன பேசினார்?
பொன்முடியினுடைய ராஜினாமா என்பது எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஏமாற்றம், ஒரு சேதம். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு வெற்றி. காரணம், மல்லிகார்ஜுன் கார்கே கூட சொன்னார், இப்படி ஒரு அடிக்கு மேல் அடி விழுந்து வருகிறதே திமுகவிற்கு பொன்முடி, அதற்கு முன்பு செந்தில் பாலாஜி, அதற்கு அடுத்தது துரைமுருகன் என்றெல்லாம் வருகிறதே என்று மல்லிகார்ஜுன் கார்கே கூட கே.சி. வேணுகோபாலிடம் பேசியதாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். ஆக மொத்தம் அவர்களும் தலை தலை என்று அடித்துக் கொள்கிறார்கள். இது எதிர்கட்சிக்கு ஒரு பின்னடைவு, இந்தி கூட்டணிக்கு பின்னடைவு. காரணம், ஊழல் என்பதை நிரூபித்து விட்டார்கள். இடி கேஸ் வரவே இல்லையே அந்த பொன்முடி கேஸ்ல. அது அதிமுக போட்ட கேஸ் தானே, டிவிஏவிசி போட்ட கேஸ் தானே, இடி எங்க வந்தது அதுல? சோ அந்த பின்னணியில் பார்த்தால் திமுகவிற்கு மேலும் புத்தாண்டு முதல் பொங்கலோ பொங்கல் வரை அந்த 15 நாட்களுக்குள்ளாக வரக்கூடிய ஒரு சீற்றம் இயற்கை புயலை சீற்றத்தை விட அதிகமாக இருக்கும் என்று தான் டெல்லி வட்டாரங்கள் என்னிடம் தெரிவிக்கின்றது, இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ மூலமாக.
அப்ப இனிமேல் வரும் நாட்களில் இது இந்த இடியோடைய அந்த விசாரணையும் தொடரும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா அது விட மாட்டாங்க, நரேந்திர மோடி விட மாட்டார். சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் பாராட்டும் இடத்துக்கு குடியரசு தின விழாவாக இருந்தாலும் சரி, அது சுதந்திர தின விழாவாக இருந்தாலும் சரி, ஊழல் மன்னர்களை ஒழிப்பேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி எதிர்கட்சியை சின்ன பின்னமாக்கி விட்டார்களே. இன்று இந்தியா கூட்டணியில் மல்லிகார்ஜுன் கார்கேயை முதல் பிரதமராக முன்னிடுகிறார் மம்தா பானர்ஜி. நிதிஷ்குமாருக்கு கோபம் வந்து இந்தி தெரியாது போடாங்கிறாரு, இந்தி தெரிஞ்சுன்னு வாடாங்கிறாரு. சரத்பவார் இன்று காலை சொல்லி இருக்கிறார் முகம் தேவையில்லை என்று. ஆக அவர்களுக்கு கொள்ளை இல்லை, முகம் இல்லை, எதுவுமே இல்லை, வெறும் அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேகம் தான் இருக்கின்றது. அதைத்தானே நிரூபித்து காட்டி. அதையும் தவிர வினோத், ரொம்ப சீரியஸா நான் சொல்றேன், டெல்லியில் நடக்கக்கூடியதை கடந்த 2-3 வருடங்களாக தங்களிடம் நான் சொல்லி வந்ததை சிலது நடந்திருக்கிறது, சிலது நடக்காமல் போகிறது, சிலது நடக்கக்கூடும்.
Yes.
ஆனால் டெல்லியில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அப்படியே இருட்டடிப்பு செய்யாமல் ஆதன் நேயர்களுக்கு தருவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்ததை தான் மீண்டும் மீண்டும் சொல்லி காண்பிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் ஒன்றி,
Yes.
Chhattisgarh, Rajasthan, மத்திய பிரதேஷ் தேர்தலுக்கு பிறகு
ம்.
காங்கிரஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அவல நிலை என்பது இருக்கு பாருங்க.
ம்.
காங்கிரஸ் செத்து போச்சுங்க. காங்கிரஸுக்கு வந்து கொல்லி வச்சுட்டாங்க சார். காங்கிரஸுக்கு தவசம் செஞ்சிட்டாங்க சார்.
ம்.
இதே இந்த மத்திய பிரதேசத்துல ஹிந்துத்துவா வச்சு ஜெயிச்சுட்டாங்க அவங்க.
ம். ம்.
பெரிய ஒரு செட்பேக் ஃபார் காங்கிரஸ். அது மல்லிகார்ஜுன் கார்கேயால் மீள முடியாத ஒரு துக்கம். அதையும் தவிர எதிர்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் குறைந்து கொண்டே போகிறார்களே தவிர எதிர்கட்சி இந்த ஒரு மாசத்திற்குள் ஒரு வாரத்திற்குள் என்ன செய்ய முடியும் அவர்களால்?
ம். ம்.
நாம டிசம்பர் முடிஞ்சு போச்சு இல்லையா? ஜனவரி 1 மாசம் இருக்குல்ல, ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள்ள நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிடும்.
ம். ம். Okay.
Model code of conduct வந்துவிடும். ஸோ இருக்கக்கூடியது 45 நாள். இந்த 45 நாள் என்னங்க பண்ண முடியும் நீங்க? யாரு பிரதம அமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னாரு 2019 எந்த மாநில கட்சி செய்யாததை திமுக செய்து காண்பித்தது என்று ராகுல் காந்தி முன்வைத்தார்களே, பிரதமர் ஆனாரா?
ம். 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 ம்.
அல்லது 2023 மத்திய அரசாங்கத்தில் யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும் திமுக என்று எதிர்வினையாக சொன்னாரே, அதற்கு நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பிளே பண்ணாரு நரேந்திர மோடி வரக்கூடாது என்று மு க ஸ்டாலின் திமுக.
ம். ம்.
அதற்கு 3 மாநில தேர்தல்கள் சட்ட ஒரு சாட்டை அடி கொடுத்ததா இல்லையா?
ம். ம்.
காங்கிரஸ் அழிந்து போனதா இல்லையா?
ம்.
சோ ஆக மொத்தம் திமுகவுடைய 2 நிலைப்பாட்டிலே தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து மோதல்களில் கான்ட்ரடிக்ஷன்ஸ் அவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஒவ்வொரு பிரச்சனையிலும்
இதுல இப்ப தயாநிதி மாறனுடைய பேச்சு திடீர்னு வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி அதுக்கு பின்னணி என்ன சார்? தேஜஸ்வி யாதவ் வந்து அதுக்கு பயங்கரமா ரியாக்ட் பண்றாரு. அது வந்து அது எந்த அளவுக்கு?
காரணம் என்ன என்று கேட்டால் திமுக பிடிக்கவில்லை அவர்களுக்கு. திமுக என்பது தேச விரோத கட்சி, திமுக என்பது பிரிவினைவாத கட்சி என்றெல்லாம் பாஜக மத்திய அரசாங்கத்தில் இருந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது கூட ஏவா வேலுவை பேசினாரே, கச்சத்தீவை பற்றி பேசினாரே, அதுதான் 2024 2026க்கான தேர்தல் அடித்தளமாக, பிரச்சார அடித்தளமாக வைப்பார் நரேந்திர மோடி.
ம். ம். ம்.
அவ்வளவு தாக்கத்துடன் பேசிய நரேந்திர மோடி திமுகவை சாதாரண விட்டுவிட மாட்டார். மூன்றாவது தலைவராக வந்தார். எப்படி வட இந்தியாவில் குறிப்பாக ஸ்ரீநகரில் ஆர்டிகிள் 370ஐ நிராகரித்து அப்ரகேட் செய்து தீர்மானம் நிறைவேற்றி 2019 ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராஜ்யசபா லோக்சபாவில் நிறைவேற்றினார்களோ, 2023 சுப்ரீம் கோர்ட் அதற்கு முத்திரையிட்டதோ, எப்படி அகில உலக இளைஞர்களில் காஷ்மீரை பற்றி பேசாமல் பாகிஸ்தானை மௌனம் சாதிக்க வைத்தாரோ நரேந்திர மோடி, அதே மாதிரி 2024 மூன்றாவது முறையாக வந்தால் திமுகவிற்கு கட் பண்ணி விட்டுருவாரு.
ம். ம். ம்.
தனி விதைவாதம், பிரிவினைவாதம், அந்த ஹிந்தி எல்லாம் முடிஞ்சு போடும். நரேந்திர மோடி அமித்ஷாவுடைய நெக்ஸ்ட் போக்கஸ் GMK தான். அதுதான் நான் டெல்லி செய்திகளை தங்களுக்கு டெல்லி ரகசியமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் ஆதன் நேயர்களுக்கு.
இதுல கார்கே வந்து ஏன் வந்து பின்வாங்கினார்?
அந்த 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 பேக்ரவுண்ட் தான் தயாநிதி மாறனுடைய கக்கூஸ் கழுவுறதுக்கு என்னங்க ஒரு 30,000 40,000 கோடிக்கு அந்த சன் டெலிவிஷன் குழுமத்திற்கும் குட்டி அதானி என்று பெயர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களே சொல்றாங்க தயாநிதி மாறன் குட்டி அதானி என்று. அப்பேற்பட்ட ஒரு பண முதலையாய் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இருவரும் கேவலமாக ஏன் பேசுவது? இவங்கெல்லாம் ஸ்பைஸ் ஜெட்னு ஒரு பிளேன் வச்சிருந்தாங்களே, அவங்க நார்த் இந்தியன்ஸ் போகவே இல்லையா? அதுல கக்கூஸ் சாடுறவங்க போகலையா அதுல? இல்ல இவங்க டெலிவிஷன் வச்சிருக்காங்களே, எல்லா ஊர்லயும் ஒண்ணு ஹிந்தி டெலிவிஷன் கூட ஆரம்பிக்க போறாங்க, டெலிவிஷன் மராட்டி வச்சிருக்காங்க. எதுக்காக வைக்கணும்? வியாபாரம். வியாபாரத்தை ஒண்ணு, அரசியல் பேசுறது ஒண்ணா பேச மாட்டாங்களா? அதை அந்த பின்னணி தாக்கம் தான்
சோ அவருடைய பேச்சை யாரும் ரசிக்கல. அவருடைய பேச்சை யாரும் ரசிக்கல அப்படின்னு புரிஞ்சுக்க.
அவரே ரசிக்கல. திமுக மு.க. ஸ்டாலின் புல்டப் பண்ணிட்டாரு, ஏன் மேல பேசுறீங்க எல்லாம் வளராதீங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் அவங்க திமுகக்குள்ளே ஒரு போட்டி, பானிபூரி விற்கிறவன் ஜெயிலுக்கு போயிட்டாரு.
இப்ப இருந்தாலும் கூட
அந்த டாஸ்மாக் கடையில் 10 ரூபா வாங்கினவர் ஜெயிலில் இருக்காரு. அடுத்து ஜெயிலுக்கு போறவர் கக்கு சாடுறானான்னு பேசுறாரு. ஸோ அந்த தாக்கம்லாம் அங்க வரும், ஒரு நாள்ல ஒரு நாள் வரும் பாருங்க.
இதுல இப்ப மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஏன் பின்வாங்கினார் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு செய்தி, அதாவது
வயது காரணம், வயது முதுமை காரணம். காங்கிரஸ் என்றால் ராகுல் காந்தி தான் என்ற அளவிற்கு வைத்ததை மம்தா பானர்ஜி ராகுல் காந்தியுடைய மூக்கை உடைத்தார், எங்களுக்கு ராகுல் காந்தி வேண்டாம் என்று. அதையும் தவிர முதல் நாள் இந்தி கூட்டணியில் பிரதமராக மல்லிகார்ஜுன் கார்கேயை முன்மொழிந்த மம்தா பானர்ஜி மறுநாள் மிமிக்ரி செய்த, ஏக்காலம் செய்த, ஏளனம் செய்த அந்த கல்யாண் பானர்ஜி என்று இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீப் தங்கர் துணை ஜனாதிபதி ஏளனம் செய்தாரே, அந்த ஏளனம் செய்தது கூட யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ராகுல் காந்தி வீடியோ எடுத்ததுனால தான் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டீங்கல்ல நீங்க?
கரெக்ட்.
ஸோ ஆக மொத்தம் மம்தா பானர்ஜிக்கு ராகுல் காந்தி மீது இருக்கக்கூடிய கோபம், தாபம்
சோ ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக யாரும் வந்து அங்கீகரிக்கவோ ஏற்றுக்கொள்ளவோ தயாராக இல்லை.
இனிமேல் அவுட் ஆஃப் கொஸ்டின் வினோத். இனிமேல் 3 மாசம் இருக்கு, 2 மாசம் தான் இருக்குங்க சார். 2012 நரேந்திர மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று 2 வருடங்களுக்கு முன்பிலிருந்து அவர்கள் வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். அத்வானி உள்பட, அடல் பிஹாரி வாஜ்பாய் உள்பட எல்லாருமே, அருண் ஜேட்லி உட்பட எல்லாருமே. இப்ப பாருங்க, 2 மாசம் இருக்குதுங்க. யாருங்க முன்னிறுத்துவீங்க? அந்த மத்திய பிரதேஷ் தேர்தலுக்கு பிறகு முதுகெலும்பு முறிந்தது காங்கிரசிற்கு. அவங்க எழுத்துக்கவே முடியல ஒன்றும்.
இப்ப இதுல வந்து இந்த ஹிந்துத்துவ ஃபேக்டர், அதாவது திமுக வந்து பேசிய அந்த சனாதன அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது, அது சம்பந்தமாக மாநில தேர்தல், குறிப்பா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான்லயும் அது சம்பந்தமான பிரச்சாரம் முன்வைக்கப்படுது. இதே பிரச்சாரம் 2024 நாடாளுமன்ற தேர்தலும் முன்வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் காங்கிரசுடைய மூத்த தலைவர்களுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறதா?
அதற்கு காரணம் தங்களுக்கே தெரியுமே வினோத். நீங்க அந்த கேள்வியே கேட்டிருக்கூடாது எங்கிட்ட. காரணம் என்னன்னா, 2024 ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவிலை திறக்க இருக்கிறார்களே, அந்த ராமர் கோவிலுக்கு அழைப்பு விட்டாலும் சோனியா காந்தி போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டாரே. ஒரு இந்து கோவிலுக்கு போகாத சோனியா காந்தி என்று பாஜக வர்ணனை செய்து திமுகவையும் சேர்த்து அதில் மூழ்கிவிடும். வட இந்தியாவில் இந்துத்துவா என்பது மீண்டும் நிலைமறுத்து விடும். அதற்கு வித்தட்டது உதயநிதியினுடைய காமெண்ட், சனாதன தர்மம். அன்றிலிருந்து ராமர் கோவில் வரை நீட்டித்து விடுவார்கள் அதை. ராமர் கோவில் என்ற விஷயம் என்பது வட இந்தியாவில் பரபரப்பான சூழலை இன்றல்ல நேற்றல்ல 40 வருடங்கள் 50 வருடங்கள் சட்ட ரீதியாக போராடி, அரசியல் ரீதியாக போராடி அந்த ராமர் கோவிலை கட்டுவதற்கு எங்க யோகி ஆதித்யநாத் மௌனமா இருக்காருங்க, பேசாத இருக்காரு. எங்க அது ராமர் கோவில் கட்டுரை முடிக்கிறோம்ட்டு நான் பேச மாட்டேன்னு சொன்னார். காரணம், அவர் உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவையும் மாயாவதியும் தரைமட்டமாக்க வேண்டும், அதுதான் அவருடைய அவியல் அரசியல். மு.க. ஸ்டாலின் சொல்லுவது போன்று. இதெல்லாம் நாம் சீரியஸாக புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக நேயர்கள் கூட, ஆதரவாளர்கள் கூட வட இந்திய அரசியலை நான் மீண்டும் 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 சொல்லிக் கொண்டு வருகிறேன் ஆதன் தொலைக்காட்சியில் மற்ற தொலைக்காட்சிகளில். வட இந்திய சூழ்நிலை என்பது வேறு.
சோ இந்த திமுக அமைச்சர்களுடைய இந்த கைது அப்படிங்கிறது தொடரும் அப்படின்னு தான் டெல்லி எதிர்பார்க்கிறதா?
கண்டிப்பாக தொடரும், அதை விட மாட்டார். மணிஷ் சிசோடியாவிற்கு பிறகு சத்யேந்தர் ஜெயின், சத்யேந்தர் ஜெயினுக்கு பிறகு மம்தா பானர்ஜியுடைய உறவினர்கள், அதையும் தவிர உத்தவ் தாக்கரேனுடைய ஆப்த நண்பர்கள் எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க இல்லையா? அது தொடர் கதையாகத்தானே இருக்குமே தவிர முற்றுப்புள்ளி வைக்க மாட்டார் நரேந்திர மோடி. அதைத்தானே சுதந்திர தின விழாவில் கூட பேசினாரே, ரெட் போர்ட்டில் இருந்து செங்கோட்டில் இருந்து ஊழல் கட்சிகளை ஒழிப்பேன் என்று.
சோ தொடரும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக.
எஸ், நன்றி சார். பல்வேறு கேள்வி பதில். Thank you sir, thank you so much.